கண்டதை எண்ணி மனதை குப்பை தொட்டி போல ஆக்கிவிட்டோம். அதை சுத்தப்படுத்தி மெழுகி கடவுளை அமர வைத்து வழிபட வேண்டும். கடவுள் திருநாமங்களை சொல்லி புண்ணியம் தேட வேண்டும். அதுதான் மனித பிறவியின் பயன். மின்சாரத்தை போன்று கடவுளை நம்மால் காண முடியாது. ஆனால் அவர் எங்கும் வியாபித்திருக்கிறார். உலக இயக்கங்கள் அனைத்தும் அவராலேயே நிகழ்கின்றன. தனக்கென்று எவ்வளவு குறைவாக செலவழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக வாழ்வதும் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்வதும் அனைவரும் பின்பற்ற வேண்டியதாகும். பிறவி பெருங்கடலை தாண்டி செல்வதற்கு குருவின் அருள் தேவை. எல்லா விதமான இன்பத்திலும் துன்பத்திலும் நமக்கு அருள் பாலிப்பவர் குருதான். நம்முடைய அறியாமை அனைத்தும் குருவால் மட்டுமே அகலும். சத்தியம் என்றால் வாக்கும் மனதும் ஒன்றுபடுவது மட்டுமல்ல, நல்ல மனதில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்களை வாக்கில் சொல்வதே சத்தியமாகும். சத்தியத்தால் நல்ல விளைவுகள் மட்டும் உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது மகா பெரியவா அருள்வாக்கு.